வாக்யஜ்ஞேன கல்பதாம். ஸ்ரத்தாவான் அனசூயஷ்ச ஸ்ருணுயாதபி யோ நரஹ சோபி முக்தः சுபான் லோகான் பிராப்னுயாத் புண்ணியகர்மணாம். சுவாமி, நீங்கள் தான் கிளாஸ் எடுக்கிறீர்கள், எங்களுக்கும் தெரியும், உங்களையே புகழ்ந்துக்கிறீங்களே, கேட்குற எங்களை பற்றி ஏதாவது சொல்லப்படாதா? கிருஷ்ணர் உங்களையே புகழ்ந்துட்டுருக்காரு, நீங்கள் சொல்லிக் கொடுத்தேள், சொல்லிக் கொடுத்தா தெரியுறது, எங்களுக்கும் தெரியுது, நீங்கள் தான் சொல்லிக் கொடுங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம், இல்லைன்னா சொல்ல போகிறோம். என்ன 3 ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார். அதனால் வந்து யார் எனக்கு இதை சொல்லிக் கொடுக்குறானோ அவனுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டார், பரவாயில்ல, உங்களுக்கு மோட்சம் கிடைச்சிடும். கேட்ட எங்கள் கதி என்ன? அதான் கண்டிஷனே இருக்கே. அதபஸ்காய அபக்தாய நவாச்சியம் சொன்னதுனால கேட்டவங்களாம் பக்தர்கள் தானே, அதனால் எல்லாம் கிடைக்கும், கிடைக்காம போயிடாது. கீதா மகாத்மியம் வேறு சொல்லியிருக்கோன்னு நினைக்கிறேன். இப்போ இது முடிச்சப்பறம் அது வேறு சொல்லணும் நாம். ஆக இப்போது இதில் என்ன சொல்கிறார் இங்கேன்னா, கேட்பவர்களுக்கும் நன்மை ஏற்படும், கேட்டு புரியலன்னாலும் அவங்களுக்கு நல்லது தான் நடக்கும்ட்டார். எவ்வளோ சௌரியம் பாருங்கள். ஸ்ருத்வாப்பியேனம் வேதனை செய்வ கஷ்டித்து, 29வது ஸ்லோகம் 2வது அத்தியாயத்திலே கடைசியில் சொல்லிவிட்டார். இதை கேட்டும் சில பேருக்கு புரியலேங்கிறாங்க பாரு, அவங்களும் ஆச்சரியத்துக்குரியவன்ட்டான். மணிக்கணக்காக என்ன இருந்தாலும் கீதை கஷ்டம்னா. இவன் போய் நம்மாள் போய் ஊரில் போய் முடிஞ்சதுக்கப்புறம் என்னமோ சொன்னாருப்பா, 10 நாளைக்கு 15 நாளைக்கு சொன்னார், அதெல்லாம் வந்து அவருக்கு நல்லா தெரியுதுங்கிறது ஒரு மாதிரி தெரியுது. இல்லாட்டி அவர் சொல்கிறத இத்தனை நேரம் உட்காந்து கேட்டிருக்க முடியுமா? கேட்க முடியாது. அதான் சொல்லியிருக்கேன் இல்லையா உங்களுக்கு. ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, சுவாமி ஒரே சிக்ஸராக போடுறீங்களேன்னார். அப்போ அவர்கிட்ட நான் நினச்சேன் அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு சொல்கிறாருன்னு. இல்லை, நீங்கள் சொல்கிறது ஒன்று கூட புரியல, தலைக்கு மேலே போயிட்டு இருக்குங்கிறான். நான் நம்ம ப்ரைஸ் பண்ணுறாரு நான் நினச்சின்னு விட்டேன். கடைசியில் கேட்டால் என்னென்னா, நீங்கள் சரியாக புரிஞ்சுங்கோ சுவாமிஜி, நீங்கள் சொன்னது ஒன்று கூட என் உள்ளே போல் எல்லாம் தலைக்கு மேலே இப்படியே போயிட்டே இருக்கு. நிஜமாகவே நடந்தது. ஒருத்தர் சொன்னார் இப்படி. நான் ரொம்ப சந்தோஷமாக ஆஹா அப்படியா அப்படின்னு.
ஆக இது யார் கேட்குறானோ அவனுக்கும் பொறுமையாக கேட்குறான். படித்தோமே அங்கே 13ஆம் அத்தியாயத்தில் படித்தோமே, அந்நே துவேவமஜானந்தா ஸ்ருத்வான்யேபிய உபாசத்தே தேபி சாதிதரம் தேவ மிருத்யும் ஸ்ருதிபராயணாக. அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பாருங்க. ஸ்ரத்தாவான், ஸ்ரத்தாவான்னா என்ன அர்த்தம்? ரொம்ப சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது ஒன்று கூட பொய் கிடையாதுங்கிற எண்ணம். அனசூயஷ்ச, ஒரு வார்த்தை தப்பாக சொல்கிறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்குது, நம்ம புத்தி சிற்றறிவு அப்படிங்கிற எண்ணம். அப்புறம் இமம் கிரந்தம் ஸ்ருணுயாதபி, ஸ்ருணுயாதபி அப்படின்னா கேட்கிறான். அபிசப்தாத்து கிமுத அர்த்த ஜானவான், வெறுமனை ஸ்லோகத்தை கேட்கிறவனுக்கே கிடைக்கும்னா அர்த்தத்தை அறிந்தவனுக்கு கேட்கவும் வேண்டுமா அப்படிங்கிறார். ஸ்ருணுயாதபி, சும்மா வந்தான் ஏதோ கேஷுவலாக வந்தான், சும்மா கொஞ்ச நேரம் இப்படியே உட்காந்து கேட்டான், அவனுக்கே கிடைக்குங்கிறார். அந்த காலத்துலலாம் உபன்யாசகர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த ராமாயணத்தை சொன்னவா, சொல்ல வச்சவா, கேட்டவா, கேட்க வச்சவா, எல்லாருக்கும் ராமச்சந்திரமூர்த்தி பரம மங்களத்தை கொடுப்பார்னு சொல்லிண்டு அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் ஐ கிரி நந்தி அப்படின்னு ஜெயதனயா சுத கங்கணபான் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறது. அதெல்லாம் உபன்யாசம் பண்ணுறவங்க அப்படி சொல்லுவாங்க. இந்த அற்புதமான இந்த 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 புராண சிரவணத்தை பண்ணுறதுக்கு உபகாரம் பண்ண சொன்னவான்னு சொல்லி அவரையும் சொல்லிக்கணும் முதல்ல. சொன்னவா, சொல்ல வச்சவா, கேட்டவா, கேட்க வச்சவா, எல்லாருக்கும் சர்வ மங்களத்தையும் அந்த ராமச்சந்திரமூர்த்தி கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிண்டு அப்படின்னு சொல்லிட்டு மங்கள சொல்ல ஆரம்பிச்சிடுவார். அதெல்லாம் ட்ரெடிஷன் அது. அஸ்ரத்தாவான் அனசூயச்ச யஹா நரஹ ஸ்ரத்தாவான் நரஹ அனசூயா நரஹ ஸ்ருணுயாதபி, கேட்ட போதிலே. அதனால அபிசப்தாது கிமுத அர்த்தஜானவான், அவனும் என்ன சோபி பாப்பாத்து முக்தஹா, சோபி முக்தஹா, முக்தஹாங்கிறதுக்கு பாப்பாத்துன்னு சங்கராச்சாரிய சேர்த்துட்டார். அவனும் பாவத்திலிருந்து விடுபட்டவனாய் சுபான் புகழத்தக்க லோகான், அவனுக்கு அமெரிக்காவில் நல்ல பதவி கிடைக்கும்னு அர்த்தம். அதெல்லாம் இங்கே எங்கே இருக்குன்னு தேடப்படாது, நம்ம கபோல கல்பனா, என்னோட கற்பனை இது இல்லை. சுபான் லோகான் அப்படின்னு சொன்னால் நல்ல உயர்ந்த உலகத்தில் பிராப்னுயாத் புண்ணிய கர்மணாம் அக்னிஹோத்ராதி கர்மவதாம், அக்னிஹோத்திரம் முதலான கர்மங்களை செய்தவர்களுக்கு என்ன உலகம் கிடைக்குமோ அந்த உலகத்தை இவன் அடைவான். ஆகினால கேவல ஸ்ரவணத்துக்கே இந்த பிரயோஜனம் சொல்கிறார். அப்போ மோட்சங்கிறது நமக்கு தெரியும், வெறுமனை கேட்டத்துக்கே இது கிடைக்கும்னா அதான் நம்ம என்ன சொல்கிறோம், பை ப்ராடக்ட் புண்ணியம், மெயின் ப்ராடக்ட்டு மோக்ஷம், ஞானம் மோக்ஷம், பை ப்ராடக்ட்டு அதான் நம்ம புண்ணியபாவத்தை கடந்தவர்கள் தானே. நான் இருக்கிற வரைக்கும் நமக்கு வேண்டாம், பைப்பை திறந்தால் தண்ணி வரணும், அவ்வளோதான்.
இல்லையா? உண்மைதானே? சென்னையில் போய் பாருங்க, சென்னையில் போய் பாருங்க. அப்போ போனால் தான் தெரியும். இப்போ எல்லாம் தண்ணி வரணும். நான் தண்ணி கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அப்புறம் நமக்கு எல்லாம் உண்ண உணவு இருக்க இடம் எல்லாம் கிடைக்கணுமே. அதனால் பகவான் எல்லாத்தையும் கொடுப்பார்னு அர்த்தம். அவாந்தர பலம் இதெல்லாம். நம்ம ஒழுங்காக இருந்தால் பகவான் யோகக்ஷேமம் எவ்வளோ அழகாக சொல்லிவிட்டாருங்க 9வது அத்தியாயத்தில். அனன்யாச்சிந்தையந்தோமாம் ஏஜனா பரியுபாசத்தே தேஷான் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். அவனுக்கு நான் யோகக்ஷேமத்தை நான் பார்த்துக்கிறேன், அவன் எப்பவும் ஞானத்திலே இருக்கட்டும். அங்கேயும் சொன்னார், அப்பிரமத்தோ பவ திரைகுண்ய விஷயா வேதாக நிஸ்திரைகுண்யோ பவார்ஜுன. 45வது ஸ்லோகம் 2வது அத்தியாயம். நிர்த்வந்தோ நித்தியசத்வஸ்தோ நிர்யோகக்ஷேம ஆத்மவான். யோகக்ஷேமத்தை பற்றி நினைக்காத, கவலையப்படாத, நான் பார்த்துக்கிறேன். அந்த வார்த்தையை நம்ம பரிபூர்ணமாக நம்பணும். அப்படி காப்பாற்றாட்டா அவர் வார்த்தையை அவர் மீறிட்டார்னு அர்த்தம். அதெல்லாம் அவரோட ப்ராப்ளம். அப்படி நாம் புரிஞ்சுக்கணும். ஆக இந்த அளவுக்கு நிறைவு செய்தார். பகவான் கம்ப்ளீட்டாக கன்க்ளூட் பண்ணுறதுக்கு வரார். இந்த ஸ்லோகத்தில் அர்ஜுனங்கிட்ட கேட்குறார். சிஷ்யஸ்ய சாஸ்திரார்த்த கிரகண விவேக புபுத்சயா பிருச்சதி ததக்ரஹணே ஜாத்தே புனஹ கிராகயிஷ்யாமி உபாயந்தரேணாப்பி இது பிரஷ்டு அபிப்பிராயः. யத்னாந்தரஞ்ச ஆஸ்தாய சிஷ்யஸ்ய கிருதார்த்ததா கர்த்தவ்யா ஆச்சாரிய தர்ம பிரதர்ஷிதா பவதி. ரொம்ப அழகாக எழுதுகிறார் சங்கராச்சாரியர். ஆச்சாரிய தர்மமா என்னப்பா நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுதா உனக்கு? புரியலன்னா சொல்லு, அடுத்த கேம்ப் வைக்கணும். அப்படி புரியலன்னு சொல்லிட்டு கேம்புக்கு வச்சு உட்காந்துட்டா யார் மேனேஜ் பண்ணுறது? சிஷ்யஸ்ய சாஸ்திரார்த்த கிரகண அக்ரஹண விவேக புபுத்சையா பிரிச்சதி. சிஷ்யன் சாஸ்திரத்தை கிரகிச்சானா கிரகிச்சிக்கலையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக கேள்வி கேட்குறாராம். பகவான் சர்வஜனாச்சே, அவருக்கு தெரியாதா? ஞாபகம் வச்சுங்க, வெட்டினரி டாக்டர்கிட்ட அனுப்பிச்சது சொல்லியிருக்கேன் இல்லையா? டாக்டர்கிட்ட போய் டாக்டர் அப்படின்னா என்ன, நீங்களே கண்டுபிடிங்க எனக்கு உடம்புல என்ன இருக்குன்னு. அவர் சீட்டு எழுதி கொடுத்துட்டார், என்னால் பார்க்க முடியாது. இந்த டாக்டர்னா மாட்டு டாக்டர், நீ தான் அவர்கிட்ட தான் போய் பார்த்துக்கணும். சொல்லணும், புரிஞ்சுது புரியலேங்கிறத நம்ம தான் வெளிப்படுத்தணும். நிறைய பேர் இப்படி நினச்சிட்டு இருக்காங்க, ஏதோ மிராக்கிள் பவர்லாம் இருக்கும், நமக்கு உள்ளுக்குள்ள நாலெட்ஜ் இருக்கா இல்லையான்னு ஒரு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுவார் அப்படிமா. அவர் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுவார்னு உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு அது பார்த்தேனே.
ஏதோ ஒன்று சொல்லுவோம் நம்ம. அதனால் இங்கே என்ன சொல்கிறார், பிரிச்சதி தது அக்ரஹணே, அப்படி கிரகிக்கலைன்னா மறுபடியும் சொல்லி கொடுக்கணும். அதனால் வேறு வழி ஏதாவது வழி இருந்தால் அந்த வழியாக சொல்லி கொடுக்கணும்னு கிருஷ்ணர் கேட்குறானோ. எத்தனாந்தரஞ்ச ஆஸ்தாய சிஷ்யஸ்ய கிருத்தார்த்ததா கர்த்தவியா. எப்படியா சிஷ்யன் போகிற போது அடைய வேண்டியது அடைஞ்சுட்டேன் சுவாமி சந்தோஷம் நமஸ்காரம் பண்ணிட்டு போகணுமா. அவன் வந்து என்னமோ சொன்னீங்க பாதி புரிஞ்சுது பாதி புரியல போயிட்டு வரட்டுமா அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்போ குருவுக்கு அது கஷ்டமா. அதனால் ஏதாவது வழி சரி பரவாயில்ல உட்கார் திரும்பவும் அப்படின்னு சொல்லி பாடம் நடத்தணுமா. அதனால் எத்தனாந்தரஞ்ச ஆஸ்தாய வேறு வகையில் முயற்சி செய்து சிஷ்யனை கிருத்தார்த்ததா, ஆஹா நான் அடைய வேண்டியது அடைஞ்சுட்டேன்னு சொல்லி அவன் சந்தோஷப்படணும். கிருத்தார்த்ததா கர்த்தவியா இது ஆச்சாரிய தர்மா. சிஷ்யன் மன நிறைவோடு இருக்கச் செய்வது ஆசிரியனுடைய கடமைங்கிறார். ஆச்சாரிய தர்ம பிரதர்ஷித்தோ பவதி. இது மூலமாக ஆச்சாரிய தர்மத்தை பகவான் காட்டி கொடுக்குறாராம் இந்த ஸ்லோகம் வரப்போகிற ஸ்லோகத்தின் மூலம்.